இந்த திராவிட கூமுட்டைகள், திராவிட கூமுட்டைகள்னு சில பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஈவேராவுடைய கொட்டைகள் அப்படின்னு அவங்களுக்கு பேர் வச்சுக்கலாம். இவனுங்கெல்லாம் வந்து நாகரிகம்னா என்ன அப்படின்னு கேளுங்களேன், எந்த கடையில் விற்கிது, எவ்வளோ கிலோ அப்படிங்கிற மாதிரி கேட்பானுங்க. அந்த மாதிரி ஒரு அநாகரிகத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய சில பீஸுகள். அதில் குறிப்பாக உங்களுக்கே தெரியுமே, முட்டை போண்டா, அதான் செந்தில் வீச்சு, அப்புறம் முட்டி தேஞ்சவன் ஒருத்தன், அது கூட இன்னொருத்தர் இணைஞ்சிருக்காரு. இவர் ஆரம்பத்துலேருந்தே அப்படித்தான். சரி, நம்ம இவர் தொட வேண்டாம், கொஞ்சம் நாகரிகமாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவரும் இப்படி ஆவார்னு நினச்சி கூடி பார்க்கல. இப்போ வந்து ஒரு முக்கியமான வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு வந்துருங்க.
இவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, திருந்தியே தொலைக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரியான.
யாரை சொல்கிறாருன்னு கேட்குறீங்களா? தோ இவனை தான்.
100 ரூபா ஏற்றுங்க ப்ளீஸ். ஒரு ரூபியா கேட்குறேன், 200 ரூபா பத்தலை ஏசம்மா. 100 ரூபா ஏற்றுங்க ப்ளீஸ்.
அதான் இவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ஐயோ, அப்படி பார்க்க முடியாது. பார்த்தோம்னா நம்ம உயிரோடு இருக்க முடியாது. அடித்து பார்த்தாச்சு, எந்த அளவுக்கு மானபங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு படுத்தி பார்த்தாச்சு. டே, நீ சொல்கிறதெல்லாம் பொய்டா, நீ ஏன்டா இப்படி 200 ரூபாய்க்கு பிச்சை வாங்கிட்டு இருக்கேன்னெல்லாம் கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டாச்சு. இருந்தாலும் இந்த மானம் கட்டவனுக்கு எதுவும் உரைக்க மாட்டேங்குது. சரி, நம்ம செந்திலனுக்காவது உரைக்கும், அதாவது முட்டை போண்டாக்காவது உரைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சொல்லி பார்த்தோம்னா அவருக்கும் உரைக்க மாட்டேங்குது. நான் ஒரு திராவிட அண்டாங்க, என்னை திராவிட சொம்புன்னு யாரும் சொல்லாதீங்க அப்படின்னு மேடையில் பெருசாக பேசினா மட்டும் பத்தாது. அதே போல் குரலற்றவர்களின் குரலாக தான் நான் இருப்பேன். அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி சொல்கிறீங்களா? அரசில் எதிர்த்து கேள்வி வைக்க முடியாது. ஆனால் குரலற்றவன் குரலாக இருப்பேன். எப்படி? அரசை எதிர்த்து கேள்வி கேட்டால் தான் குரலற்றவன் குரலாக இருக்க முடியுமா என்ன? அப்படியெல்லாம் கிடையாது. அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுசாக ஒரு உருட்டு உருட்டுவார். அதாவது நம்ம உருட்டில் வந்து இப்படி உருட்டினோம்னா அவர் இப்படிதான் உருட்டுவார். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான மனுஷன். அந்த மனுஷனையும் கொஞ்சம் சில கேள்விகள் ரெண்டு பேத்துக்கு சேர்த்து வச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. வச்சிருவோமா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை போட்டுட்டு போயிருங்க. சப்ஸ்கிரிப்ஷன் தான் ஏறவே மாட்டேங்குது. முதல்ல வீடியோ போடுறாங்கிறீங்களா? அதுவும் வாஸ்தவம் தான். உங்களுக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் வந்து மதிப்பிற்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்துட்டார். இன்றைக்கி அவருடைய இறுதிச் சடங்கு நடந்துட்டு இருக்குது. நான் பேசுகிற இந்த நேரத்தில் நேற்றே நான் இந்த காணொலி போட்டிருக்க வேண்டியது. ஆனால் நேற்று அவர் இறந்ததுனால என்னால் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியல. இந்த பேசிட்டு இருக்கிற இந்த காணொலிக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியல. சரி, அதை பேசிடலாம், ஒரு நாள் ஃபுல்லாக அமைதியாக இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருந்துட்டேன். இருந்தாலும் இவங்களோட அட்டொலியும் தாங்க முடியறதில்ல. நான் ட்விட்டரு, சோஷியல் மீடியா போனோம்னா மறுபடியும் எங்கே இந்த நாய்கள்லாம் கடிச்சு வைக்க வருதுன்னு பார்த்தோம்னா இங்கே தான் தமிழ் தேசியவாதிகள், குறிப்பாக சீமான் அவர்கள் தான் கடிச்சு வைக்க வர்றாங்க. தமிழில் வச்சதை பார்த்துருப்பீங்க. தமிழில் வந்து சீமான் பேசிய பொய், தவசி படத்தில் ஒரு வசனம் எழுதலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போட்டிருந்தேன்.
ஆனால் அது என்ன ஏதுங்கிறத கடைசியில் பார்ப்போம். அதுக்கு முன்னால் நேற்றைய தினம் விஜயகாந்த் மரணம், அதற்கு முன்னாடி எண்ணூரில் ஒரு அமோனியா அப்படிங்கிற ஒரு வாயு கசிவு ஏற்பட்டு பல பேர் இன்னல்களுக்கு ஆளாகி உடல் உபாதைகளுக்கு ஆளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக அன்றைய தினமே மக்களெல்லாம் வந்து தெருவில் இறங்கி போராடி அந்த நிறுவனத்தை உடனடியாக நிரந்தரமாக மூடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த செய்தி என்ன ஆச்சு அப்படிங்கிற தகவல் உங்கள் யாருக்காவது கிடச்சிதா? கண்டிப்பாக கிடச்சிருக்காது. ஏன்னா நேற்றைய தினம் முழுவதுமே, நேற்று இன்று 2 நாட்களுமே முழுவதுமே ஐயா விஜயகாந்த் அவருடைய அந்த இறப்பு செய்தி தான், அதுதான் நேரலையாக போயிட்டுருக்கு. பெரும்பாலான செய்திகள் பெரிய அளவில் வெளியே வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, அந்த செய்தியை பற்றி நம்மெல்லாம் பேசுகிறோம். யாரெல்லாம் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் எல்லாருமே பேசுகிறாங்க, பொதுவான மக்கள் எல்லாருமே அதுக்காக குரல் கொடுக்குறாங்க. நடுநிலை இல்லை, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு எதிராக குரல் கொடுக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே குரல் கொடுக்குறாங்க. நடுநிலைன்னு ஒன்று இல்லவே கிடையாது, எல்லாருமே குரல் கொடுக்குறாங்க. சரி, இவங்க தான் குரலற்றவன் குரலாக இருப்பாங்களே, இவங்கெல்லாம் ஏதாவது பேசியிருக்காங்களா, இவங்கெல்லாம் ஏதாவது வீடியோ போட்டிருக்காங்களான்னு சொல்லி தேடி பார்க்க போனோம் அப்படின்னா, நம்ம முட்டை போண்டா என்ன பண்ணியிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஷால் வந்து ஏதோ வெளிநாட்டில் ஒரு பொண்ணோட ஓடிட்டாரு, அதாவது ஒரு பொண்ணோட போயிருக்காரு, அதை ஒரு ரசிகர் வீடியோ எடுத்திருக்காரு, அதை வந்து நான் போட்டுட்டேன் அப்படி அதை பற்றி தான் பேசணுங்கிற மாதிரி ஒரு காணொலி போட்டிருக்காரு. அறிவு கட்ட அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்ட தான் தோணுது. அறத்தின் வழியே கேள்வி கேட்போம், அறத்தின் வழியே கேள்வி கேட்போம் சொல்லி மூத்திரத்தை குடிக்கிற ஒரு வேலையை தான் இந்த ஆள் செஞ்சிருக்காரு. அந்த வீடியோலையே நான் வந்து விஷால் போனதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவர் போனால் போயிட்டு போட்டோம். விஷால் ஒரு பொண்ணோட இருந்ததை பற்றி எனக்கு கவலை இல்லை, அதோட தனிப்பட்ட நிகழ்வு, செஞ்சால் செஞ்சுட்டு போட்டோம். இருந்தாலும் அங்கே இருக்கிறீங்களே விஷால், தென் மாவட்டங்களில் மழை வந்திருக்கு, இங்கெல்லாம் வந்தீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி, அப்படிங்கிற கேள்வி வச்சு ஒரு வீடியோ. ஏன்னா மாரி செல்வராஜ் வந்துட்டாராமா, விஷால் எங்கே போனார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி. எதுக்காக விஷால் மேலே இந்த வன்மம்? என்ன திமுகவை எதிர்த்து விஷால் சென்னை மழை வந்தப்போ கேள்வி கேட்டார் பாருங்க, அதுக்காக விஷாலை எதிர்த்து இந்த வன்மம். சரி, அது ஒரு வீடியோவா? நேற்றைய தினம் நிர்மலா சீதாராமன் அவர்கள், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தென் மாவட்டங்களில் ஒரு பார்வைக்காக வந்திருந்தாங்க. அதை பற்றி ஒரு காணொலி போட்டிருக்காரு. அதாவது இவங்க வந்து பெருமாள் கோயில் போகிற வழியில் கழிப்பிடங்களெல்லாம் இருக்குது, இதை வந்து சுத்தம் பண்ணுங்க, இதை வந்து அகற்றுங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை வந்து அந்த இடத்துல இருந்த அதிகாரிகள்கிட்ட வச்சுருக்காங்க. அதே போல் ஆடுகள்லாம் தொலைஞ்சிருச்சு, ஆடுகளெல்லாம் சரியாக பராமரிக்க முடியல, இறந்துருச்சுன்னு சொல்லி பொதுமக்கள் சொல்லும்போது அந்த இடத்துல வந்து இது வந்து என்னுடைய வேலை இல்லைம்மா, என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி கைவிரிச்சிட்டாங்க. என்ன நிலைப்பாடு பார்த்தீங்களா? ஆர்எஸ்எஸ் பேசுகிற மாதிரியே ஆர்எஸ்எஸ் காரன் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு முட்டை போண்டா.
இப்போது எண்ணூரில் பாதிக்கப்பட்ட மக்களை பற்றி வீடியோ போட முடியல, போடலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து 200 ரூபா பேட்டா வராது. தன்னை வந்து அண்டான்னு நிரூபிச்சிட்டாரு. அண்டாவா இல்லை பெரிய தேக்ஸாவாக கூட மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் அதை பற்றி பேச மாட்டார், பேசலை. சரி, எண்ணூரில் நடக்கிற பிரச்சனை பற்றி பேசாமல் தென் மாவட்டங்களில் இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்களை பற்றி தானே பேசியிருக்காரு அப்படின்னு நீங்கள் கேட்க வர்றது எனக்கு புரியுது. இந்த இடத்துல விஷால் விஷயத்தையும் நிதியமைச்சர் விஷயத்தையும் பேசணும் அப்படின்னா, இப்போ எனக்கும் வந்து சங்கி இல்லைன்னா பிஜேபி அப்படிங்கிற முத்திரை குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிர்மலா சீதாராமன் வந்த அந்த செய்தியை, அந்த சம்பவத்தை எப்படி நம்ம விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக சாட்டையில் துரைமுருகன் அவர்கள் ஒரு காணொலி போட்டிருக்காரு. பார்க்காதவங்க இருந்தால் பார்த்துருங்க. அதை விட ரொம்ப அழகாக தெளிவாக விமர்சனம் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நிதியமைச்சருக்கு ஒரு வரையறைக்கு உட்படுத்தப்பட்டு எப்படி விமர்சனம் பண்ணணுமோ அந்த மாதிரி ரொம்ப அழகாக தெளிவாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவரைத்தான் இங்கே பாராட்டணும், அவருக்கு பாராட்டுக்கள். இப்போ இவர் கேட்ட கேள்விகள், விஷால் வந்து தென் மாவட்டங்களுக்கு வரல, மாரி செல்வராஜ் வந்துட்டார். மாரி செல்வராஜ் உண்மையிலேயே பாராட்டுவோம், ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவோம், வேறு ஆப்ஷன் இல்லை, வேணா செஞ்சு தான் ஆகணும். அவரை வந்து உண்மையிலேயே பாராட்டி தான் ஆகணும். மக்களுக்காக களத்துக்கு வந்திருக்காரு. மக்களுக்காக அவர் மட்டும் இல்லை, அரசை தவிர எல்லா தனியார் தொண்டு நிறுவனங்களும் வந்திருக்கு. அரசை தவிர. அரசு வரலையா அப்படின்னு கேட்டால் அரசு வந்தது, எல்லாம் மணி அடிக்கிறதுக்கும் அடக்கம் பண்ணுறதுக்கும் வந்தது. அந்த மாதிரி தான் அரசு வந்தது. களத்தில் மழை பெய்யும் போது தண்ணி இருக்கும்போது தண்ணி இருக்கிற இடத்துக்கே மாரி செல்வராஜ் போயிருக்காரு. அந்த மாதிரி அரசு போகலை. ஒன்று. விஷால் ஏன் போகலை அப்படிங்கிற கேள்வி நியாயமான கேள்வி மாதிரி தெரியுது. விஷால் ஏன் போகணும் அப்படிங்கிற கேள்வி வைக்கணும். விஷால் ஏன் போகணும்? விஷாலுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. விஷால் தான் இந்த உலகத்தை காப்பாற்ற வந்த சூப்பர் ஹீரோவா? விஷால் தான் இங்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை அநீதிகளை தட்டி கேட்கக்கூடிய முதுகெலும்புள்ள ஒரு மனுஷனா? விஷாலை தாண்டி இங்கே வேற யாருமே இல்லையா? விஷால் ஒரு படத்தில் கதாநாயகன் நடிச்சு கேள்வி கேட்குற மாதிரி உதயநிதியும் ஒரு படத்தில் கதாநாயகன் நடிச்சு கேள்வி கேட்குற ஆளு தானே. உதயநிதி ஏன் போல அப்படிங்கிற மாதிரி கேள்வி. அமைச்சராக இருக்கிறனாலும் போயிட்டார். அமைச்சராக இல்லாமல் இருந்தால் போயிருப்பாரா? போயிருக்க மாட்டார், போயிருக்க மாட்டார். ஏதோ சாத்தாங்குளத்துக்கு ஸ்டண்டு நடக்கிறதுக்காக அந்த காவல்துறையில் 2 கொலைகள் நடந்து பார்த்தீங்களா, அதுக்காக ஒரு ஸ்டண்டுக்காக கொரோனா டைமில் வம்படியாக போனார். மற்றபடி வாய்ப்பு இருக்க போகிறதுக்கு ஏன் போயிருக்க மாட்டார் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, போக வேண்டிய இன்னொரு இடம் நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஓராண்டு விழாவே நடத்துகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி. அது வந்து சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் வேங்கை வயல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இப்போ வரைக்கும் உதயநிதி அவர்களும் போல, முதலமைச்சர் அவர்களும் போல. ஏன் போல?
அதுவும் பாதிக்கப்பட்ட பகுதி தானே, அங்கேயும் மக்கள் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது உளவியல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அவங்களுக்காக நேர்ந்த ஒரு அநீதி கிட்டத்தட்ட ஓராண்டுகள் ஆயிருச்சு. குற்றவாளியும் கண்டுபிடிக்கப்படலை. குற்றவாளி கண்டுபிடிக்கப்படாத அந்த சூழல்லையே நீங்கள் போய் பார்க்க மாட்டீங்க, நீங்கள் போய் கேட்க மாட்டீங்க, நீங்கள் போய் பேச மாட்டீங்க. அதிகாரத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய உங்களால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னா அப்போ அந்த மக்கள் எந்த நாட்டில் இருக்காங்க? அவங்க குரலற்றவர்களாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதுக்கெல்லாம் இவர் வந்து வாயை மூடிட்டு தான், முட்டை போண்டா வாயை மூடிட்டு தான் இருக்கும். ஏன்னா அந்த நிகழ்வு நடந்து ஓராண்டு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அன்னைக்கு திமுகவை சார்ந்து ஒரு 2 ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது. இந்த டே ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு பார்த்தீங்களா? அதே போல் அதுக்கு அடுத்ததாக கோ பேக் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது. இன்னொரு ஹேஷ்டேக்கு பி தின்னி திமுக, சாரி பி தண்ணி திமுக அப்படியா ரெண்டு நாள் ஏதோ ஒரு ஹேஷ்டேக் ரெண்டுமே ட்ரெண்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் நாள் கோ பேக் ஸ்டாலின் ட்ரெண்ட் ஆகுது, செகண்ட் நாள் இது ட்ரெண்ட் ஆகுது. அண்ணாமலை அவர்கள் சேலஞ்ச் பண்ணியே ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறாரு, திமுக பொத்திக்கிட்டு இருக்குது. இதை பற்றியெல்லாம் எதுக்கு இது ட்ரெண்ட் ஆகுது? ட்விட்டருங்கிற ஒரு சோஷியல் மீடியாவில் இந்தியா லெவலில் ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா, ஒரு முதலமைச்சர், அதாவது கோ பேக் மோடின்னு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுதுன்னு வைங்களேன், அந்த ஹேஷ்டேக்கில் மோடி அவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அவர் தமிழ்நாடு பூர்வீகம் கிடையாது, வெளிமாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. வரக்கூடியவரை கோ பேக் மோடின்னு சொல்லலாம். நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்தே வெளியில் வர முடியாது, நான் உங்களை வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைக்கிறேங்கிற மாதிரி நான் கோ பேக் ஸ்டாலின் ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ண முடியும்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணி ட்ரெண்ட் பண்ணுறாரு. ஒன்றுமே பண்ண முடியல உங்களால். கேட்டால் நீங்கள் வந்து திராவிட மாடல், வலுவான கட்சி, 90% இந்துக்கள், எல்லா வகையிலையும் வலுவான பலமான கட்சி, இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார கட்சி, என்ன உருட்டு உருட்டுனாலும் சரி அத்தனை கோடி தொண்டர்களை வச்சுருக்கோம், ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை. சங்கிகள் அவங்க ட்விட்டரில் சங்கிகள் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. சங்கிகள் செய்த வேலை பாராட்டுக்குரியது, சங்கிகளாக இருப்பதற்கு சங்கியாக இருப்பதற்கு நான் பெருமைப்படுகிறேன் அப்படின்னு போட்டு சங்கிகள் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. பொத்திக்கிட்டு தான் இருந்தாங்க எல்லாருமே, ஒன்றுமே பண்ண முடியல. கோபேக் ஸ்டாலின் ஒன்றும் பண்ண முடியல, பீ தண்ணி திமுக ஒன்றும் பண்ண முடியல. இது ரெண்டுமே ட்ரெண்ட் ஆகுது, ஒன்றுமே பண்ண முடியல. இதை பற்றியெல்லாம் ஐயா பேசியிருப்பாரா பேசுவாரான்னு பார்த்தா பேசலை, பேச மாட்டார். ஏன்னா சாணி எடுத்து அடிச்சிருக்காங்க, எப்படி பேசுவாங்க? சரி, விஷால் ஒரு ட்ரெண்டு. அந்த வீடியோலேயே திரும்ப திரும்ப விஷால் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்ணோட போயிட்டார், ஒருத்தர் வீடியோ எடுக்கும்போது டப்புன்னு மறைச்சிட்டு போயிட்டார் அப்படின்னா அது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கைங்க. அதை பொது வெளியில் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, அதை பற்றி பேச வேண்டிய தேவையில்லை. அவரை பற்றி கேள்வி கேட்கணும், திமுக பற்றி கேள்வி கேட்டாருங்கிறதுக்காகவே அவரை சந்தி சிரிக்க வைக்கணும், அவரை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஈவேரா சொல்லி கொடுத்த பாடப்பிடித்தானா?
புரியல முட்டை போண்டா, கொஞ்சம் தெளிவாகவே பண்ணியிருக்கலாம். சரி, இது ஒரு வீடியோவா? இனி ஒரு வீடியோ போடுறாரு நிதியமைச்சரை பற்றி சில கேள்விகள் கேட்டு. அதாவது கோயிலில் வச்சுங்க அந்த வீடியோக்கு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். அந்த வீடியோக்கு ஃபஸ்ட்டு டைட்டில் வச்சது கக்கூச தூக்கு அப்படின்னு தான் வச்சுருந்தார். அது தம்ப்நெயில் பாருங்கள். அதுக்கப்புறம் யார் அடித்தாங்கன்னு தெரில, யார் மிதிச்சாங்கன்னு தெரில, எங்கே உருட்டுனாங்கன்னு தெரில, கொட்டையை பிதுக்குனாங்களான்னு தெரியல, டைட்டிலை மாற்றிட்டார், உண்டியலை தூக்குன்னு மாற்றிட்டார். அதில் வந்து ஒரு வீடியோலாம் போட்டு காட்டுறாரு. இவங்களோட பேச்சு தோரணை எப்படி இருந்துச்சு பார்க்குறீங்களா? ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் மாதிரி இருக்குது. நிர்மலா சீதாராமனோட பேச்சு ஒரு அமைச்சர் மாதிரியா பேசுகிறாங்க. ஒரு ஆர்எஸ்எஸ் மூளை எப்படி வேலை செய்யுமோ அந்த மாதிரி வேலை செய்யுது. கோயிலேருந்து போகிறதுக்குள்ளே அந்த வழித்தடத்தில் இருக்கிற கழிவறைகளாக தூக்கணுமாமா? ஆமாம் தூக்கணும், நானும் ஒத்துக்கிறேன், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதில் அது வந்து மிகப்பெரிய தவறு மாதிரி சித்தரிக்க ட்ரை பண்ணுறாரு. இந்த இடத்துல நம்ம வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. அவங்க குரல் ஆர்எஸ்எஸ் குரல் மாதிரி இருக்கா? ஆமாம் இருக்குது, அது அப்படி தான் இருக்கும். நிர்மலா சீதாராமன் ஆர்எஸ்எஸ்க்கு எதிரி கிடையாதே, அவங்க அங்கே பாடம் படித்தவங்க தானே, அவங்க அப்படி தான் பேசுவாங்க. சுபவீ அவர்கள் திராவிட கொள்கையோடு தான் பேசுவார். திமுக கட்சியில் இருந்தாலும் திமுக கட்சிக்கே நாளைக்கு வந்து சீட்டு வாங்கி எம்எல்ஏ அமைச்சரானாலும் பெரியாரோட கொள்கையை தான் பேசுவார். ஐயோ பெரியாரோட கொள்கையை பேசிட்டார் அப்படியா பேசுவோம்? பேச மாட்டோம். எல்லாத்துக்குமே அவங்கவுங்க சித்தாந்தம் முக்கியம் தானே. திமுக பெரியாரோட கொள்கையை முழுசாக ஃபாலோ பண்ணுற கட்சி கிடையாதே, கிடையாதுல்ல. ஆனால் திராவிட கட்சிகள், திராவிட கழகங்கள் சொல்லக்கூடிய கொள்கைகள் சில இடங்களில் போடுறாங்களே, பகுத்தறிவு பகலவன் பெரியார், பெண்ணியம் காத்த பெண் விடுதலை பேசிய பெரியார், சமூக நீதி காத்த தந்தை பெரியார், இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, இதெல்லாம் திராவிட கழகங்கள் பேச வேண்டிய பேச்சு. திமுக எப்படி பேசலாம், திமுக அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க மனைவிகளை எல்லாருமே மூடநம்பிக்கையில் தான் இருக்காங்க, பகுத்தறிவு இல்லாமல் தான் இருக்காங்க, சாமி காலில் உளுந்து கிடக்கிறவங்களா தான் இருக்காங்க. அந்த யார் சேகர் பாபு அமைச்சர், அவரை விட ஒரு சங்கி திமுக யாராவது இருக்க முடியுமா? இருக்காங்கல்ல. அப்படி இருக்கிற அமைச்சர் பெருமக்களை, அப்படி இருக்கிற அரசியல்வாதிகளை பற்றியெல்லாம் இவர் கேள்வி கேட்க மாட்டாராமா? இவங்க வந்து ஆர்எஸ்எஸோட குரலை ஒழிக்கிறாங்களாமா? அப்படிதான் ஒழிப்பாங்க. இதை கண்டுபிடிச்சு சொல்கிறதுக்கு நீங்கள் வேணுமா? இல்லை, இதை கண்டுபிடிச்சு சொல்கிறதுக்கு நீங்கள் வேணுமா? சரி, நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க? இவங்களுக்கு கொடுக்குற நிதி, அதாவது 30,000 ரூபா சம்திங் ஏதோ ஆகும், நான் செலவு பண்ணிக்கிறேன்னா, இல்லை இல்லை நீங்கள் செலவு பண்ணுங்க, அவங்க எதுக்கு செலவு பண்ணணும்? அதெல்லாம் அந்த சிஎஃப்ஐ ஃபண்டும் வேண்டாம், தனியாக ப்ரைவேட்டும் வேண்டாம், அரசாங்கம் செலவு பண்ணிட்டுன்னு சொல்கிறீங்க. பிரதமர் ஃபண்டுன்னு ஒன்று வாங்குனீங்கல்ல கொரோனா டைமில், என்ன மைத்துக்கு வாங்குனீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறீங்க. வேறு மாதிரி இருந்துச்சு அந்த கேள்வி. எனக்கு இருக்குது, எதுக்கு அவங்க வாங்கினாங்கன்னு எனக்கும் தெரியல. அந்த நிதி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கே, பாரத பிரதமருக்கே தெரியுமான்னு தெரியல. அப்படியாப்பட்ட அந்த நிதியை என்ன செலவு பண்ணாங்க, யாரை வெளிநாட்டுக்கு அனுப்புனாங்க, யார் முதலீடு செய்கிறதுக்கு கொடுத்தாங்க, எதுவுமே தெரியாது. சரி, அந்த கேள்வி எனக்கு இருக்குது. அதே போல் சென்னையில் மழை வெள்ளம் வந்தப்பவும் இப்போ தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தப்பவும் தமிழ்நாடு அரசும் மக்கள்கிட்ட நிதி வாங்கியிருக்கு. யார்கிட்டன்னு கேட்குறீங்களா? மக்கள்கிட்ட தமிழ்நாடு அரசுக்கிட்டே நிதி இருக்குது, அதை தாண்டி நிதி வாங்கியிருக்கு. சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பல பேர் வந்து நிதி கொடுத்துருக்காங்க. எதுக்கு நீங்கள் வாங்குறீங்க நிதியை? அவங்க வாங்குற மாதிரி நீங்களும் வாங்குறீங்க. என்ன பண்ணுறீங்க நிதியை? 5000 கோடி எப்படி ஏப்பம் மூட்டிங்களோ அதே மாதிரி ஏப்பம் விடுறது தானே? இந்த கேள்வியும் வரும்ல. சரி, சொன்னதையெல்லாம் செஞ்சிருவோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்ல வர்றீங்க இல்லையா? அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த ஆடு கொடுக்குற இடத்துல நாங்கள்லாம் எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, எப்படி பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப பயங்கரமாக ஆக்ரோஷமாக நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. அதாவது சொன்னதையெல்லாம் செஞ்சிடணும், கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னா திமுக மேலேயே பல விமர்சனங்கள் இருக்குது. அப்போ ஒன்றும் இப்போ ஒன்றும் பேசுகிறது, இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து வரணும், வந்தால் தான் சரியாகும். 8 வழிச்சாலை திமுக வர்றதுக்கு முன்னாடி என்ன நிலைமை, இப்போது என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது. பரந்தூர் விமான நிலையம் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, இப்போ அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதையும் கேட்டு சொல்லுங்கள். அதே போல் டாஸ்மாக் இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிறது திமுக தேர்தலுக்கு வருவதற்கு முன்னால், அதாவது ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னால் அவங்க நிலைப்பாடு என்ன, ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு அவங்க நிலைப்பாடு என்ன, இந்த மாதிரி பல கேள்விகள் திமுக ஒட்டியே இருக்குது மிஸ்டர் முட்டை போண்டா. அதையெல்லாம் பாருங்கள். அதையெல்லாம் பார்க்காம 10ஆம் ரூபா வந்து கேள்வி கேட்குறவனுக்குன்னு சில தகுதிகள் இருக்குது, அவங்க தான் கேள்வி கேட்கணும். சும்மா நானும் வந்துட்டேன், நானும் களத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு ரவுண்டு கட்டி அடிக்கிறதெல்லாம் வந்து கேவலமாக இருக்குது. புரியுதுங்களா? நீங்கள் சொன்ன டைலாக் தான்,
இவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, திருந்தியே தொலைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆனாலும் திருந்த மாட்டேங்கிறீங்க. சரி, பரவாயில்ல விடுங்க. இப்போது அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இப்போ இவர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரா, அந்த இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இவ்வளவு அமிழ்த்து மொழியிலையும் விஷால் யாரு கூட போயிருக்காரு அப்படின்னு பார்த்த ஒருத்தரா, அதே போல் இன்னொருத்தர் ஐயா Jeeva Today ஜீவா அவர்கள். அவர் மேலே கண்டிப்பாக எனக்கு ஒரு மரியாதை இருந்தது, ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தது. இந்த மனுஷன் வந்து கொஞ்சம் நல்லா நீட்டான ஒரு மனுஷன், விமர்சனத்தை கூட கொஞ்சம் நாகரிகமாக வைப்பார், பொய்யா உண்மையா அப்படிங்கிறத அறிஞ்சு பேசுவார். அதே போல் தேவையில்லாமல் ஒருத்தருடைய பர்சனல் லைஃபுக்குள்ளே பூந்து பேச மாட்டார் அப்படிங்கிற ஒரு சில வீடியோக்கள் பார்க்கும்போது நமக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி தெரிஞ்சுது. இந்த காணொலியிலையும் நான் விஷால் அவர்களுடைய அவர் பேசின அந்த வீடியோவை நான் முழுசாக பார்க்கல. நீ சொல்ல போனால் ஒரு நிமிஷம் கூட நான் பார்க்கல. தம்ப்நெயில் வச்சுருக்காரு, என்னடா இந்த மனுஷன் இப்படி ஒரு தம்ப்நெயில் வச்சுருக்காரு அப்படின்னு தான் ஒரு அதிர்ச்சியாச்சு. விஷாலை பற்றி எதுக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்காருங்கிற மாதிரி எனக்கே ஒரு மாதிரி கூசுச்சு. உள்ளே போய் நான் பார்க்கல, என்ன பேசுறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது தேவையா ஜீவா அவர்கள்ட்ட அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நீங்கள் இப்படியெல்லாம் நீங்கள் எப்படி திமுகவை ஆதரிக்கிறீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ கொஞ்சம் நாகரிகமாக பேசுகிறீங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே விமர்சனமும் பண்ணுறீங்க, ட்ரை பண்ணுறீங்க. அட்லீஸ்ட் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுறீங்க. ஆனால் இந்த விஷயம் தேவையா அப்படிங்கிறதான் கொஞ்சம் மனசுக்குள்ளே ஏதோ கேட்கணும்னு தோணுச்சு, அதனால் கேட்குறேன். இது ரெண்டாவது. மூணாவதாக அந்த முட்டி தெரிஞ்சவன்ட்ட வருவோம். அவன் சில நாட்களுக்கு முன்னால் அவனுடைய கூட இருக்கிற அந்த சொறி நாய்கள்லாம் சேர்ந்து சீமான் அண்ணன் வந்து ஒரு கார் வாங்கிட்டார், அது வந்து திரள் நிதியை திரட்டி கார் வாங்கிட்டாருன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாகவே அஃபிஷியலாக விளக்கம் கொடுத்துட்டாங்க. அது நவம்பர் 24ஆம் தேதி புக் பண்ண காரு, அப்போவே ஏற்கனவே இருந்த பழைய காரை விற்று 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணி மீதி பணத்துக்கு டியூ போட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கியிருக்காங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் டிசம்பர் மாதம் தான் மழை வந்தது. அந்த மழைக்கு அப்புறம் தான் திரள் நிதி திரட்டப்பட்டது. அந்த நிதியை வச்சு எல்லாத்துக்குமே போதுமான அளவு எவ்வளவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொருட்கள் போய் சேர்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்க. இதுக்கெல்லாம் அவனுக்கு மறுபடியும் மன்னிப்பும் கேட்க மாட்டானுங்க, அது வந்து தவறாக சொல்லிட்டோன்னு சொல்ல மாட்டானுங்க, எதுவுமே பண்ண மாட்டானுங்க. அப்படி ஒரு மானங்கெட்ட ஈனப்பிறவின்னு வைங்களேன். இப்போ ஒரு வேலை செஞ்சுருக்கு. விஜயகாந்த் அவர்கள் மரணிச்சது அந்த நேரத்தில் வந்து சீமான் அவர்கள் போய் அவரை பார்த்துட்டு பார்க்கறதுக்கு போகும்போது ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு, ஒரு நேர்காணல். அதில் வந்து எனக்கு விஜயகாந்த் கூட, சீமான் அவர்கள் சொல்கிறாரு, எனக்கு விஜயகாந்த் கூட நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு எப்போ கிடச்சதுன்னா தவசியில் நான் தான் உரையாடல் எழுதினேன், உரையாடல் நேரத்தில் அவர் கூட நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடச்சிதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. சொன்ன உடனே இவன் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறான் ட்விட்டர் பக்கம். என்னன்னா அந்த படத்துடைய வசனம், திரைக்கதை, இயக்கம் உதயசங்கர் தான், மறுபடியும் பொய் சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி போட்டு பரப்பிட்டு இருக்கிறான். அதாவது திரைத்துறையில் இருக்கிறவங்க ஒரு இயக்குனர் இன்னொரு திரைப்படத்துக்கு ஏதாவது வகையில் உதவி செய்கிறது, ஒரு மேற்பார்வையிடுறது அப்படிங்கிறது இயல்பாக நடக்கும். நீங்கள் எந்த திரைப்படம் பார்த்தாலும் திரைப்படம் போடுறதுக்கு முன்னால் நன்றிகள்னு சொல்லி சில பேரை போடுவாங்க. மணிரத்னம் பேர் இருக்கும், கமலஹாசன் பேர் இருக்கும், சில இடங்களில் சில பேங்க்ஸ் பேர் இருக்கும், சில இடங்களில் யாராவது ஒருத்தருடைய பேர் நன்றின்னு சொல்லி பல பேர் media partner, Suryan FM, Sun TV இந்த மாதிரி இருக்கும். அதே போல் தவசி படம் யூடியூப்பில் இருக்குது. இப்போவும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணி தவசின்னு போட்டு அடித்து சர்ச் பண்ணி பாருங்கள். எழுத்து போடும் பொழுது அந்த ஸ்டார்டிங் டைட்டில் கார்டுலேயே நன்றின்னு போட்டு இந்த பேர் வருது, திரு சீமான் இயக்குனர் அப்படின்னு போட்டு வருது. எதுக்காக திரு சீமான்? நல்ல வேளை திரு சீமான் இயக்குனர்னு போட்டாங்க. போடலன்னு வைங்களேன், இது இந்த சீமான் இல்லை, வேற ஏதோ சீமானை பற்றி தான் அவங்க போட்டிருக்காங்க, இவர் வம்படியாக பொய் சொல்கிறாருன்னு கூட சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பானுங்க. நல்ல வேளை அவர் சீமான் இயக்குனர்னு போட்டாங்க. போட்டதுனால இவரை பற்றி தான் அந்த படத்தில் போடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது நேரடியாக வசனம்னு போடுறதுக்கு இல்லாமல் வசன உதவி அல்லது வேறு ஏதாவது இடத்துல அந்த அவர் ஏதோ அந்த படத்துக்கு பண்ணியிருக்கார் அது தெரியுது. இல்லைன்னா காரணம் இல்லாமல் சீமானுக்கு நன்றி செலுத்தணுங்கிற அவசியம் அவங்களுக்கு கிடையாது. அப்படி ஒரு தேவை இருந்திருக்குமா? இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏதோ இவர் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்காக அப்படிங்கிற மாதிரி தோணுது, தெரியுது. அது என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத திரைப்படக்குழு சொல்லட்டும், நீ எதுக்கு சொல்கிற? சரி, அதையும் தாண்டி சில இடங்களில் வசனம் இவர் தான் எழுதியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் சில மீடியாக்கள் பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னாலேயே சொல்லியிருக்காங்க, இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடியே சீமான் தான் அந்த தவசி திரைப்படத்திற்கு வசனம் எழுதியிருக்காருன்னு சொல்லி.
எப்படி? இல்லை, எதுக்கு உனக்கு இந்த பொய் பேசி இப்படி ஒரு பொழைப்பு பொழைக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? 200 ரூபா கொடுக்கறத இனி ஒரு 100 ரூபா சேர்த்து 300 ரூபாயே தரணுமா?
100 ரூபா ஏற்றுங்க ப்ளீஸ். ஒரு ரூபியா கேட்குறேன், 200 ரூபா பத்தலை ஏசம்மா, 100 ரூபா ஏற்றுங்க ப்ளீஸ்.
நான் வேணால் தர்றேன், வந்து என் வீடியோவில் கமெண்ட் போடு, டெய்லி 100 ரூபா நான் உனக்கு அனுப்பிவிட்றேன். போத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானே, ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி பரப்பிட்டு இருக்கலாமா? சரி, ஈவேரா நிதியை திரட்டவே இல்லையா? போகிற கூட்டத்துக்கெல்லாம் பணம் வாங்கவே இல்லையா? பணத்தை வாங்கி அவர் கல்லா நிறைக்கவே இல்லையா? அந்த கல்லா வச்சு தானே இப்போ பெரியார் ட்ரஸ்ட்டுங்கிற பேரை இயங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வரலாறு தானே, இதையெல்லாம் பேசுனா அசிங்கமாக இருக்காது? நீ தான் எச்ச வேலை பார்க்குற, எங்களை எதுக்கு பார்க்க வைக்கிற, பொத்திட்டு இருக்க வேண்டியது தானே அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா சங்கடமாக போயிடும். பார்த்துக்குங்க, ஏற்கனவே மீம்பி போயிடுச்சுங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன், வாயெல்லாம் ஆமாம், அதுபோக முட்டியும் தேஞ்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஏன் தான் அந்த மானங்கட்ட பொழை பொழைச்சிட்டுக்கிறியோ? மக்களெல்லாம் இந்த இடத்துல கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. இவனுக்கு போடுற காணொளி, இவனுக்கு போடுற கண்டென்ட்டு, இவனுக்கு போடுற வீடியோ, இவனுக்கு பேசுகிற விஷயங்கள் எல்லாமே அதுக்கு பின்னால் ஏதாவது ஒரு பொய் கண்டிப்பாக மறைஞ்சிருக்கு. உண்மையோட பொய் அப்படியே லேசாக கலந்து விட்டோம்னு வைங்களேன், ஆமாம்ல உண்மைதான் இது அப்படிங்கிற மாதிரி நீங்களே நம்பிடுவீங்க, நம்மளே நம்பிடுவோம். அந்த ட்விட்டு இவன் போட்டதை பார்த்த உடனே நேராக அங்கே அப்படியே நிறுத்திட்டு மினிமைஸ் பண்ணிவிட்டு இங்கே யூடியூப் வந்தேன், தவசி நடித்தேன், செக் பண்ணி பார்த்தேன். படம் போடும்போது ஆரம்பத்திலேயே நன்றிகள் நன்றின்னு போட்டு திரு NK Viswanathan ஒளிப்பதிவு இயக்குனர் அவர்கள், கீழே வந்து திரு சீமான் அவர்கள் இயக்குனர் அப்படிங்கிற மாதிரி போட்டு டைட்டில் கார்டு கொடுத்துருக்காங்க. அந்த நன்றி எதுக்கு போட்டாங்கன்னு மட்டும் இந்த மானங்கட்டவன் சொல்லிட்டான்னு வைங்களேன், எதுக்காக ஒருத்தர் நன்றி போடணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டான்னா சொல்லிடலாம். இது இந்த ஏற்கனவே இளவரசு அவர்களும் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, அவர் நடிக்கிறதுக்கே அதிகமான வாய்ப்பு இருந்தது அந்த திரைப்படத்தில் சீமான். அதை நான் போனதுனால, நான் போகாமல் இருந்தால் அவர் தான் நடிச்சிருப்பார், நான் ரொம்ப போக முடியாத சூழ்நிலை தான் போனேன் அப்படிங்கிற மாதிரி இளவரசரும் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. பல இடங்களில் பேப்பர்லேயும் வந்திருக்கு. இந்த மாதிரி நம்மளை நம்ப வச்சு முட்டாளாக்கக்கூடிய வேலைகளை தொடர்ந்து இந்த ஈவேராவுடைய கொட்டைகள் செய்து, குறிப்பாக இந்த முட்டை போண்டா, இந்த முட்டி தெரிஞ்சவன், அது கூட இருக்கிற ஒரு செனப்பண்ணி, இந்த மாதிரி பல பேர் அப்படியே தெரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. பார்த்து உஷாராக இருந்துக்கங்க. இந்த காணொலிகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல காணொலி உங்களை சந்திக்கலாம். நன்றி.